Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரொம்ப சத்தான ஒரு ரெசிபி தாங்க. அது என்னென்னா, நம்ம இன்றைக்கி சுண்டைக்காயை வச்சு தான் அந்த ரெசிபி செஞ்சுருக்கோம். சுண்டைக்காய் துவையல் செஞ்சுருக்கோம். சுண்டைக்காயை துவையல் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அது மாதிரி கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன், உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்க போகிறோம். வரமிளகா நான் 8லேருந்து 9 வரமிளகா சேர்த்துருக்கேன். சுண்டைக்காய் வந்து ஒரு 100லேருந்து 150 சுண்டைக்காய், 150 கிராம் அளவு இருக்குது. அதுக்கு குறைஞ்சது காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்போ ஒரு 10 மிளகாய் கிட்ட நம்ம தாராளமாக போட்டுக்கலாம். போட்டால் தான் நம்மளுக்கு ஏன்னா வெங்காயம் பூண்டெல்லாம் போடுறோம் இல்லையா, அதே மாதிரி இந்த சுண்டைக்காயில் வந்து நிறைய இரும்பு சத்து இருக்குது, நிறைய ரத்த விருத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த சுண்டைக்காயை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இடிக்கிற உரலில் வச்சு ஒரு நல்லா தட்டி எடுத்துக்கணும். இதில் உள்ள விதைகள் தான் ரொம்ப முக்கியம். விதைகளை கழுவி வீணடிச்சிடாமல் விதைகளோடு சேர்த்து தான் நம்ம இதில் போட்டுக்க போகிறோம். இப்போ உளுந்தம்பருப்பு கடலப்பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வரமிளகாயும் போட்டு அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். புளி சேர்த்துட்டு நம்ம வந்து வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். புளி நம்ம கண்டிப்பாக புளி சேர்த்து செஞ்சோம்னா தான் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக புளி சேர்த்து தான் செய்யணும். தக்காளி எதுவும் தேவையில்லை. புளி வந்து நம்ம உங்கள் புளி உரைக்கிற புளிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம புளி அளவாக கூட்டி சின்ன நெல்லிக்காய் சைஸு பெரிய நெல்லிக்காய் சைஸு நம்ம குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி 150 கிராம் அளவுக்கு நான் சுண்டைக்காய் சேர்த்துருக்கேன். சுண்டைக்காயை நல்லா தட்டிட்டு அதே அதில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். சுண்டைக்காயை நம்ம ஃபஸ்ட்டு இது வெங்காயம் பூண்டு வரமிளகாயெல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு கூட அதே எண்ணெயில் நம்ம சுண்டைக்காயை போட்டு வதக்கிக்கலாம். இல்லை வேறு ஒரு கடாயில் வெறும் சுண்டைக்காயை மட்டும் வதக்கினாலும் வதக்கி செஞ்சுக்கலாம். இப்படியும் வதக்கி செஞ்சுக்கலாம், நம்ம சாய்ஸ் தான். ஆனால் நல்லா வதக்கிட்டு செய்யணும். தேங்காய் துருவல் சேர்த்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி கீறிட்டு சேர்த்தாலும் சரி, 2 சில்லு அளவுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சி, ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் துவையலுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம சாப்பாட்டில் சாதத்தில் போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லெண்ணெய் சூடு பண்ணி நல்லெண்ணெயும் துவையலும் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பரான டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சுண்டைக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இடையில இடையில வாரத்தில் ஒரு 2 முறையாக சாப்பிட முயற்சி பண்ணுங்கள். Thank you.